இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன் கான முக்தாலன் ஃபஹூரா. நிச்சயமாக அல்லாஹு தஆலா பெருமை அடித்து கர்வம் கொள்வோரை நேசிக்க மாட்டான். இப்போ ஒழுங்குகளையும் ஒரு சமுதாயத்தில் வாழுகிற போது எப்படி வாழ வேண்டும் என்ற ஒழுங்குகளையும் அதற்கு முதல் தௌஹீதையும் வலியுறுத்தி அல்லாஹு தஆலா ஷிர்கிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை செய்த அல்லாஹு தஆலா இறுதியாக என்ன முடிக்கிறான்? பெருமை அடித்து கர்வம் கொள்ளக்கூடிய மக்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். உண்மையிலே அல்லாஹுடைய நேசம் என்பது மிக முக்கியமானதாகும். அல்லாஹுடைய நேசம் கிடைக்கல என்றால் அடுத்தது என்னது? அல்லாஹுடைய லானத், அல்லாஹுடைய கோபம். அல்லாஹுடைய நேசத்தை பெறுவது என்பது ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை லட்சியமாக மாற வேண்டும். அதனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக் வ ஹுப்ப மன் யுஹிப்புக் வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக். யா அல்லாஹ், உன்னுடைய நேசத்தை கேட்கிறேன், உன்னுடைய உன்னை நேசிக்கக்கூடிய மக்களுடைய நேசத்தை கேட்கிறேன். எந்த அமல்களை செய்தால் உன்னுடைய நேசம் கிடைக்குமோ அந்த அமல்களை நேசிக்கக்கூடிய மனதை உன்னிடம் கேட்கிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். அல்லாஹுடைய நேசம் என்பது பேசிக்கானது. அல்லாஹுடைய நேசம் இல்லாமல் போய்விட்டால் அல்லாஹுடைய கோபம்தான், அல்லாஹுடைய வெறுப்பு தான் அவருக்கு கிடைக்கும். அல்லாஹு தஆலா இங்கே என்ன சொல்கிறான் என்றால், பெருமை அடித்து கர்வம் கொள்ளக்கூடிய மக்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். இப்ப பெருமை அடித்து கர்வம் கொள்ளக்கூடியவர்கள் யார்? அடுத்ததாக முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யப்ஹலூன். இந்த பெருமை கர்வம் என்று சொன்னால் அவர்கள் கஞ்சத்தனம் கொள்ளுவார்கள். பெருமையும் கர்வமும் உள்ளவர்களிடம் இருக்கிற ஒரு பண்பு என்ன? கஞ்சத்தனம். அவர்கள் பெருமையும் கர்வமும் இருக்கிற காரணத்தினால் மற்றவர்களுக்கு அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளை, அருட்கொடைகளை எல்லாம் அவர்களே சுருட்டி வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். ஆனால் ஜக்காத்து கொடுக்க மாட்டார்கள், சதக்கா கொடுக்க மாட்டார்கள். இப்போ ஜக்காத்து கொடுக்காமல், சதக்கா கொடுக்காமல், ஏழைகளுக்கு உதவி செய்யாமல், இன உறவுகளை பேணுவதற்காக செலவு செய்யாமல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் பெருமையும் கர்வமும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, வயமுரூன அன்னாஸ பில் புஹ்ல். இந்த பெருமையும் கர்வமும் உள்ளவர்களுடைய இன்னும் ஒரு பண்பு என்ன? கஞ்சத்தனத்தை மற்றவர்களுக்கு ஏவுவார்கள். எப்ப பாருங்க, இப்போ இப்படி அள்ளி அள்ளி கொடுத்தீங்கன்னா, ஒரு சகோதரர் வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்தை கேட்கும்போது நான் ஒரு பத்து லட்சம் தாரேன்னு சொல்லுவார், நான் ஒரு ஒரு லட்சம் தாரேன்னு சொல்லுவார், நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தாரேன்னு சொல்லுவார். இவர் போய் அவனை சந்திச்சு இப்படி கொடுத்தீங்கன்னா இந்த உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இருக்கு, குழந்தைகள் இருக்கிறார்கள், இப்படியே அவங்களுக்கு சொல்லி சொல்லி அவர்களும் தர்மம் செய்ய மாட்டார்கள், அவர்களும் செலவு செய்ய மாட்டார்கள், மற்றவர்களையும் செலவு செய்ய விட மாட்டார்கள். இந்த மற்றவர்களை கஞ்சத்தனத்தை கொண்டு தூண்டக்கூடியவர்கள் பெருமை கொண்டு பெருமையோடு கர்வம் கொண்டு இருக்கக்கூடியவர்கள். மேலும் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வயக்துமூன மா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி. கஞ்சத்தனம் இருக்கும், கஞ்சத்தனத்தை ஏவுவார்கள், அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை மறைப்பார்கள், காட்ட மாட்டாங்க.
அல்லாஹ் தஆலா கொடுத்த அருள் எப்ப பாருங்க, அங்க லோன் இருக்கு, எஞ்சது இருக்கு, அங்க என்கேஜ்மெண்ட் இருக்கு. இப்போ சும்மா போய் நம்ம கேட்டோன்னு உண்மையிலேயே அவர் வீடு கட்டிட்டு இருப்பார் எத்தனையோ கோடிக்கு, ரைட். ஒரு பள்ளிவாசலுக்கு போய் கேட்டால் ஒன்றும் இல்லைன்றே சொல்லுவார். அவர் பேசக்குள்ள நான் வாங்கின கார் கடனுக்கு வாங்கியிருக்கிறேன், ஃபினான்ஸில் கார் எடுத்திருக்கேன், அந்த வீடு மோகேஜ் பண்ணி, இப்படியே வந்து அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிற அருட்கொடைகளை மறைக்கக்கூடியவராக இருப்பார். வஅஅதத்னா லில் காஃபிரீன அதாபன் முஹீனா. இந்த செய்தியை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், காபிர்களுக்கு நாம் இழிவு தரக்கூடிய வேதனையை தயார் செய்து வைத்திருக்கிறோம். காபிர்களுக்கு இழிவு தரக்கூடிய வேதனையை நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்ப இந்த இடத்துல காஃபிர் என்பதை பயன்படுத்துகிறான். இதனால தப்சீர் ஆசிரியர் என்ன சொல்றாங்க என்றால், ஒரு ஒரு முஸ்லிம் அல்லாமல் இருந்து கொண்டபடி இருந்தால், பெருமையும் கர்வமும் கொண்டவராக இருந்தால் அவர் வர கஞ்சத்தனம் கா காப்பார், அதே போல கஞ்சத்தனத்தை ஏவுவார், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை காட்டிக்கொள்ள மாட்டார். இப்படியான காஃபிருக்கு இழிவு தரும் வேதனை இருக்கிறது. அல்லது இந்த இடத்துல காஃபிர் என்பதை எப்படி புரிய வேண்டும்? குஃப்ருன் நிஅமா, அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை நிராகரிப்பது. அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை நிராகரிப்பது என்னது? குஃபுர். ஆனால் அது குஃப்ருன் அஸ்கர், சிறிய குஃப்ராகும். ஒரு முஸ்லிம் இடத்தில் இது வரும். இப்போ இந்த குஃப்ரில் ரெண்டு வகை இருக்கு, குஃபுர் அக்பர், குஃபுர் அஸ்கர் என்று, அல்லது குஃபுர் அக்பர், குஃபுர் தூன குஃபுர், பெரிய குஃபுர் சிறிய குஃபுர் என்று. பெரிய குஃபுர் என்பது இஸ்லாத்திலே இல்லாத நிலை. முஸ்லிமாக இருக்கிற ஒரு இடத்தில் இந்த குஃபுர் வரும். அதனால ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களுக்கு பெருநாள் தினத்தில் போய் சதக்காட்சியை சொல்லிட்டு என்ன சொன்னார்கள்? நான் அதிகமாக பெண்களை நரகத்தில் பார்த்தேன். அப்போ அவங்க காரணம் கேட்குறாங்க, ஏன் யார் ரசூலுல்லாஹ்னதுக்கு அவர்கள் நிராகரிக்கிறார்களா என்று கேட்டதுக்கு, இல்லை, இஸ்லாத்தை விட்டு போனதுக்காக இல்லை, எக்ஃபுர்னல் அஷீர், அவர்கள் கணவன்மாருக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அல்லாஹுடைய நிஅமத்தை நிராகரிப்பது, இந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் இழிவு தரக்கூடிய வேதனை இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று தப்சீராசிரியர் குறிப்பிடுகிறார். அடுத்த ஒரு பண்பை அல்லாஹு தஆலா சொல்கிறான். யார்? பெருமை கர்வம் உள்ளவர்களுடைய இன்னும் ஒரு பண்பு என்ன? வல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ரிஆ அன்னாஸ். ஒரு பக்கம் கஞ்சத்தனமாக இருப்பார்கள், சில நேரம் செலவு செய்வார்கள். செலவு செய்த எப்படி செலவு செய்வார்கள்? பெருமைக்கு செலவு செய்வார்கள், அல்லாஹுக்காக செலவு செய்ய மாட்டார்கள். இப்போ ஒரு முஸ்லீம் எப்படி செலவு செய்வார்? வலது கையால் கொடுக்கிறது இடது கைக்கு தெரியாம இருக்கும். இப்போ கொடுத்திருப்பார், மனைவி கூட சொல்ல மாட்டார். மனைவி கொடுத்திருப்பாங்க, கணவனுக்கு கூட சொல்ல மாட்டாங்க. இருக்கக்குள்ள நண்பர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க, கூட இருந்த நண்பருக்கு தெரியாம மூணாவது ஆளுக்கு கொடுத்துட்டு போவார். இதுதான் ஒரு மூமினுடைய பண்பு.
மூமின்கள் மேக்சிமம் அல்லாஹுவை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதிலே கவனமாக இருப்பார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா இந்த பெருமை பிடித்தவர்களை பற்றி சொல்லும் போது அவர்கள் கஞ்சத்தனமாக இருப்பார்கள், கஞ்சத்தனத்தை ஏவுவார்கள், சில நேரம் அவர்கள் செலவும் செய்வார்கள். அப்ப என்ன நம்மகிட்ட கேள்வி வரும், அப்படி இல்லை நிறைய பேர் செலவு செய்யறதையும் பார்க்கிறோம். ஆனால் செலவு செய்தால் எதற்காக செலவு செய்வார்கள்? ரியா அன்னாஸ், மற்றவர்களுக்கு காட்டி அதன் மூலம் முகஸ்துதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அவர்கள் செலவு செய்வார்கள். அவர்களிடத்தில் அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை உறுதியாக இருக்காது. வலா யுமினூன பில்லாஹி வலா பில் யௌமில் ஆஹிர். அல்லாஹுவை பற்றி மறுமையை பற்றிய உறுதியான நம்பிக்கை இருக்காது. அல்லாஹுவை பற்றி மறுமையான மறுமையை பற்றி உறுதியான நம்பிக்கை இருந்தால் அவர்களிடம் பெருமை வராது, அவர்களிடம் கர்வம் வராது, அவர்கள் பணிவுள்ளவர்களாக இருப்பார்கள். இமாம் இப்னுல் கைம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை என்னது? ஒரு முஃமின் ஒரு நெற்கதிரை போன்றவன். குடலை பருவத்தில் நெற்கதிர் என்ன செய்யும்? நிமிர்ந்து நிற்கும். ஆனால் நெல்மணிகள் பெருக்க பெருக்க பணியும். அதே போலதான் ஈமான் அதிகரிக்க அதிகரிக்க அவனிடத்தில் பணிவு வரும். ஈமான் குறைந்த நிலையில் இருக்கும் போது அல்லது ஈமான் இல்லாத நிலையில் இருக்கும் போது அவனிடத்தில் பெருமையும் கர்வமும் வரும். அல்லாஹு தஆலா கடைசியாக சொல்றான், ஒமன் ஒமை இந்த இரு முப்பத்தி எட்டாவது வசனத்தில் ஒமை யகுனி ஷைத்தானு லஹு கரீனன் ஃபஸஅ கரீனா. இப்படி பெருமையோடு இருக்கிறது, பெருமை யாருடைய பண்பு? ஷைத்தானுடைய பண்பு. இப்லீஸ், அல்லாஹு தஆலா இப்லீஸை பார்த்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்ய சொன்ன நேரத்தில் இப்லீஸ் என்ன சொன்னான்? என்னை நீ நெருப்பிலிருந்து படைத்தாய், ஆதத்தை மண்ணிலிருந்து படைத்தாய். மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட இந்த ஆதத்திற்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் போய் சுஜூது செய்வதா என்று பெருமை பேசினான். அப்ப இந்த பெருமை கர்வம் இருப்பது ஷைத்தான். அப்ப அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஷைத்தான் யாருக்கு நண்பனாக இருக்கிறானோ அவனே மிக கெட்ட நண்பனாவான். இப்ப ஷைத்தான் ஒருவனுக்கு ஃப்ரெண்டா கிடைச்சிட்டால் அதை விட மோசமான ஒரு நண்பன் கிடைக்காது. ஷைத்தான் நண்பனா கிடைச்சிட்டான்டா வறுமையை பட்டு கொண்டு ஏவுவான் ஷைத்தான். வறுமையை ஏவுற தலைவன்கிட்ட கஞ்சத்தனம் வரும். வல்ல Qur'an ல சொல்லி காட்டுகிறான், ஷைத்தான் வந்தால் நண்பனாக ஆகிவிட்டால் ஷைத்தான் வறுமையை எச்சரிக்கை செய்வான், உனக்கு வறுமை வந்துவிடும். வறுமை வந்துவிடும் என்ற பயம் ஏற்பட்டால் என்ன நடக்கும்? கஞ்சத்தனம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே போல இந்த ஷைத்தான் நன்மையை செய்வதற்கு தடையாக அமைவான், பாவங்களின் பக்கம் மக்களை தூண்டக்கூடியவனாக இருப்பான். இந்த ஷைத்தானுடைய வழியில் பயணிக்கிறவன் மிக ஆபத்தான வழியில் பயணிக்கிறான். அதனால தான் அல்லாஹு தஆலா அல் Qur'an ல சொல்றான், ஷைத்தான் உங்களுக்கு தெளிவான எதிரி, ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை நீங்கள் எதிரியாகவே பாருங்கள், அவனை நண்பனாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவன் உங்களுடைய நண்பனாக வந்துவிட்டால் அவன்தான் ஆக கெட்ட நண்பன் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்கிறான். இறுதியாக அல்லாஹு தஆலா கேட்கிறான், வமாதா அலைஹிம் லவ் ஆமனு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் வ அன்ஃபகு மிம்மா ரஸகஹுமுல்லாஹ். இந்த பெருமை பிடித்து கர்வம் கொண்டு அலைகிற மக்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து செலவு செய்தால் என்ன என்ன ஏற்படும் அவர்களுக்கு, என்ன நஷ்டம்?
இதனால் அவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது என்று அல்லாஹ் கேட்கிறான். பெருமை பிடித்து அலைகிறார்கள், வறுமையை கொண்டு ஏவுகிறார்கள், கஞ்சத்தனத்தை கொண்டு ஏவுகிறார்கள், கஞ்சத்தனத்தோடு இருக்கிறார்கள். இவர்கள் அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை காட்டுவதில்லை, அல்லாஹு தாலா கொடுத்த நியமத்துகளை மறைக்கிறார்கள். இப்படி நடந்து கொள்ளக்கூடிய இந்த மக்கள் அல்லாஹுவை மறுமை நாளையும் ஈமான் கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து செலவு செய்தால் அவர்களுக்கு என்ன கேடு வந்து விடப் போகிறது என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். உண்மையிலே இந்த Qur'an வசனத்தை ஒரு உணர்வு பூர்வமாக ஓதுகிற ஒரு முஃமின் நிச்சயமாக இதன் மூலம் படிப்பினை, அப்படியான ஒரு ஸ்டைலில் அல்லாஹு தாலா இந்த கேள்வியை எழுப்புவதை நம்ம பார்க்கிறோம். எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த வசனத்தை முடிக்கும் போது வக்கான் அல்லாஹு பிஹிம் அலீமா, இவங்க செய்கிற எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா நன்கறிந்தவனாக இருக்கிறான். ஏற்கனவே அல்லாஹுடைய பெயர் அலீம் என்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். அல்லாஹுடைய இல்ம் எவ்வளவு விசாலமானது என்பதையும் பார்த்திருக்கிறோம். எனவே எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். உள்ளத்தில் ஏற்படக்கூடியதையும் பார்த்துட்டு இருக்கிறான், நாவில் பேசக்கூடியதையும் பார்த்துட்டு இருக்கிறான், நம்ம செய்யக்கூடியவைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே அல்லாஹ்விடம் இருந்து நீங்கள் யாரும் தப்ப முடியாது என்கிற செய்தியோடு இந்த பகுதியை அல்லாஹு தாலா நிறைவு செய்கிறான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனங்களில் சொல்லப்பட்ட அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள தௌஃபீக் செய்ய வேண்டும். பெருமை, கர்வம் என்ற மிக மோசமான பண்புகளிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும்